இந்த நாளில் கிதியோன் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் என்னென்னா, கிதியோன் வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். இஸ்ரவேலை விடுவிக்கும்படி ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம். அப்போது கர்த்தர் வந்து ஒரு தூதனை அனுப்பி அந்த இஸ்ரவேல் மக்களை மீதியானிடமிருந்து ரட்சிக்கும்படிக்கு அவரை தேர்ந்தெடுத்துக்கிறார். அப்போது இந்த தேர்ந்தெடுக்கும்போது அவர் சொல்லும் போது, தூதனானவர் வந்து பேசும்போது அவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. நான் ரொம்ப எளியவன். ஏன்னா அவன் வந்து எளிய குடும்பத்தை சேர்ந்தனால அவன் வந்து நான் ரொம்ப எளியவன், எனக்கு நான் ரொம்ப சின்னவன், என் குடும்பத்திலே எங்கள் குடும்பம் சின்னது அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தாழ்த்துகிறான். அப்போது இந்த அப்படி தாழ்மையின் குணம் அவனுக்கு இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இந்த இஸ்ரவேல் புத்திரர் வந்து ரொம்ப கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சாங்க. கர்த்தர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். பார்த்து கொண்டு இருக்கும்போது அவங்க மீதியான கையில் 7 வருஷம் ஒப்பு கொடுக்குறார். இஸ்ரவேல் புத்திரரை மீதியானிடம் 7 வருஷம் ஒப்பு கொடுத்து அவங்க படுற கஷ்டங்களெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த மக்களும் முறையிடுறாங்க, ஆண்டவரே நாங்கள் இப்படி இருந்தோம், இப்படி படுறோம், எங்களை கஷ்டப்படுறோம். ஆனால் மீதியானர் வந்து அவளை ரொம்ப துன்பப்படுத்துகிறாங்க. இஸ்ரவேல் புத்திரரை அவங்களுடைய சாப்பாட்டை எடுத்துக்கிறாங்க, ஆடு மாடுங்களை இது பண்ணுறாங்க. அவங்கள ரொம்ப சிரமப்படுத்தும் போது அவர்கள் கர்த்தரிடத்துல முறையிடுறாங்க. நம்மளுக்கு வந்து கூட என்ன கஷ்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ஆண்டவரை தேடுறோம். அந்த மாதிரி வந்து ஆண்டவரை தேடும்போது அவர்களுக்கு வந்து அவளை ரட்சிக்கும்படிக்கு கர்த்தர் வந்து ஒரு தூதரை, ஒரு தீர்க்கதரிசி அனுப்புகிறார். அவர் வந்து இஸ்ரவேலில் என்ன சொல்கிறாருன்னா, அடிமைத்தன வீட்டிலேருந்து அவங்கள வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் அந்த தூதனானவர் போய் உட்காரார். ஒரு தூதனானவர் கர்த்தர் அனுப்புகிறாரு. அவர் போயிட்டு அந்த கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்து இருக்கிறார். அப்போது அந்த இடத்துல வந்து யோவாசின் குமாரன் வந்து கிதியோன், கிதியோனுடைய அப்பா பேர் யோவாஸ். அவர் வந்து அங்கே உட்கார்ந்து அந்த கோதுமையை வந்து போரடிச்சு கொண்டிருக்காரு கிதியோன். அப்போது ஆண்டவர் வந்து அவரை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு என்ன சொல்கிறாரு, நீ வந்து அவனுக்கு பராக்கிரமசாலி என்றார். எடுத்த உடனே பராக்கிரமசாலின்றார். பராக்கிரமசாலின்னொடனே தான் அவனுக்கு வந்து ரொம்ப யோசிச்சு, நம்ம போய் பராக்கிரமசாலியா, நம்ம ரொம்ப எளியவர் குடும்பத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து ரொம்ப பயப்படுறான். ஆண்டவரே நான் பராக்கிரமசாலியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது, அப்போது எங்களுக்கு வந்து நான் எப்படி எங்களுக்கு பராக்கிரமசாலின்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது அவன் என்ன சொல்கிறான், எங்களோடு இருந்தால் நாங்கள் ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறோம், மீதியான கையில் எங்களை கஷ்டப்பட்டு பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த தூதனான சொல்கிறாரு, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இப்போ கூட நம்ம எல்லாரோடவும் கர்த்தர் இருக்கிறார், நம்முடைய ஒவ்வொரு நிலையிலும் கர்த்தர் நம்மை வழிநடத்துகிறார் என்ற அந்த வார்த்தை வந்து நமக்கு இந்த காலை வேளையில் ஒரு நம்பிக்கை கொடுக்கிறதாய் இருக்கட்டும். அப்போ அந்த கிதியோன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமே, அப்புறம் நீங்கள் எங்களுக்கு எங்களை வந்து மீதியான கையில் ஒப்பு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நீ வந்து இந்த பலத்தோட போ, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை வந்து நீ தான் அந்த மக்களை ரட்சிக்கணும், இஸ்ரவேல் புத்திரர் நீ தான் மீதியானிடமிருந்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறாரு, என் மாதிரி தன்னை தாழ்த்துறாரு, எங்கள் குடும்பம் சின்னது அப்படி இப்படின்னு சொல்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னோட கூட இருக்கிறீங்கன்னா நான் வந்து அதுக்கு நீ எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டணும்னு சொல்கிறார். கிதியோன் வந்து தூதனாரர்கிட்ட எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு ஒரு காணிக்கை கொண்டு வரேன், நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போய் ஒரு காணிக்கை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிதியோன் போயிட்டு ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டு ஒரு வெள்ளாட்டுக்குட்டி அடித்து சமைச்சு ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்து அந்த தூதர்கிட்ட கொடுக்குறார். அப்போது அந்த தூதனார் என்ன சொல்கிறாரு, நீ போய் அந்த கற்பாறையின் மேலே வை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த கற்பாறையில் மேலே வச்ச உடனே அந்த இவர் தூதனார் கையில் ஒரு கோலை நுனியில் அந்த இறைச்சியும் அந்த அப்பத்தையும் தொடும்போது அது வந்து அக்னியாக பற்றி எரிகிறது. அப்போ அவனுக்கு ஒரே ஆச்சரியப்பட்டான், ஐயோ இது உண்மையிலாம் வந்து கர்த்தருடைய தூதனானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்புகிறான், விசுவாசிக்கிறான். முதல்ல அவனுடைய விசுவாசம் இருந்துச்சு. அவன் ஃபஸ்ட்டு அழைப்பை வந்து ஃபஸ்ட்டு அசட்டை பண்ணினான். அவர் அழைக்கும் போது என்ன பண்ணார், நான் எப்படி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அசட்டை பண்ணேன். அது மாதிரி நேற்று கூட நான் என்ன பண்ணேன், எனக்கு கூடும்போது வேணாப்பா நான் பேசலை அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி கடவுள் நம்மளை ஒவ்வொருத்தரையும் அழைச்சிருக்கிறார். அந்த அழைப்பை நம்ம ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற பாத்திரமாய் நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மளை வழிநடத்த சித்தமாயிருக்கிறார். அதுபோல் இவர் போயிட்டு அந்த கிதியோன் வந்து இந்த மாதிரி கொண்டு வரும்போது அந்த தூதனானவர் வந்து பட்சித்து அந்த அக்னி வந்து பட்சித்து போட்டது. அப்பவும் அவனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருது. அப்போ தான் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்போது கர்த்தர் சொல்கிறாரு, உனக்கு சமாதானம் அப்படின்னு சொல்கிறார். சமாதானம் அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு கர்த்தர் ஒன்றும் நீ வந்து சாவதில்லை, ஏன்னா கர்த்தர் வந்து நீ பயப்படாதேன்னு சொல்கிறார். கர்த்தர் ஃபஸ்ட்டு வந்து இந்த உலகத்துக்கு வந்தபோது கூட பயப்படாதிருங்கள் என்ற அந்த வார்த்தையை தான் சொன்னார். எப்பவுமே இந்த பயப்படாதே பயப்படாதேன்ற திருமறையில் இந்த வார்த்தை வந்து நமக்கு பலன் கொடுக்கறதா இருக்கிறது. அதனால் அப்போ சமாதானம், நீ பயப்படாதே, நீ சாவதில்லை அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் வந்து அது சொல்ற வார்த்தையை சொல்லும் போது கிதியோன் வந்து என்ன சொல்கிறான், உடனே அவருக்கு ஒரு பலிபீடம் கட்டுறான். நிறைய பலிப்பிடங்கள் இந்த பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது பலிப்பிடங்கள் ஒரு இது நடந்த உடனே ஒரு பலிப்பிடம் கட்டுறாங்க. அந்த மாதிரி அவன் கிதியோன் ஒரு பலிப்பிடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெற்றான். இங்கே வந்து கர்த்தர் சமாதானம் சொல்ல உடனே அவனுக்கு அந்த பேர் வைக்கிறான், ஷாலோம். ஷாலோம்னா சமாதானம். அந்த மாதிரி அந்த யெகோவா ஷாலோம் என்ற பேரை அவன் வைத்து அந்த பலிப்பிடத்துக்கு இன்றைக்கும் அந்த ஓப்ராவில் அது இருக்கிறது அப்படின்று சரித்திரம் கூறுகிறது. அப்போது கர்த்தருடைய தூதன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போய் அந்த பாகால்களுடைய பலிப்படங்கள்லாம் தகர்த்து எறியணும் அப்படின்னு சொல்கிறார். நீ 10 பேரை கூட்டிகிட்டு போ, போயிட்டு அதெல்லாம் தகர்த்து போடு அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு அது அருவருப்பாக இருக்கிறது. இந்த மக்கள் வந்து அந்த பாகாலை வணங்கி கொண்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் அப்படி இருக்கும்போது கர்த்தர் அதை வந்து இவனை கொண்டு அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிதியோன் கிட்ட சொல்கிறார். அப்போ கிதியோன் என்ன பண்ணுறாரு, அந்த 10 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பாகால் பலிப்படங்களெல்லாம் தகர்த்து போடுறார். அது வந்து எப்படி செய்கிறாருன்னா, பகலில் செய்யாமல் இரவில் செய்கிறார். ஏன்னா அவர் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவர். கிதியோன் வந்து ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர், பயந்த சுபாவம் உள்ளவர். அப்படின்ற போது வந்து பகலில் செய்யாமல் இரவில் போயிட்டு எல்லாத்தையும் இடித்து போடுறார். அப்போது வந்து என்ன சொல்ற, அவங்க ஊரில் இருக்கவங்கெல்லாம் யார் இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, இது வந்து கிதியோன் தான் செஞ்சான். அப்போ அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாரு, நீங்கள் அவன் வெளியே கொண்டு வா, அவனை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து இப்படி அவனை இது பண்ண அவனை வந்து ஏன் வழக்காடுறீங்க, எதுக்காக வழக்காடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல அவனுக்கு வந்து எருபாகால் அப்படின்ற பேர் வைக்கிறார். யாருக்கு? கிதியோனுக்கு எருபாகால்ன்ற இன்னொரு பெயர் உண்டு. ஏன்னா அந்த பாகல்களை தகர்த்து போட்டதுனால, அந்த பலிபீடங்களை தகர்த்து போட்டதுனால அந்த பேர் அவங்க அப்பாவே அவருக்கு சூட்டுறார். அப்போது அடுத்த கட்டத்தில் என்னென்னா, கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்குறார். பரிசுத்த ஆவி இறங்கும் போது நீங்கள் பலம் கொண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிருக்கு வேத புத்தகத்தில். அந்த மாதிரி இவன் கிதியோனிடத்தில் பரிசுத்த ஆவி இறங்கும் போது அவன் பலம் கொண்டவனாய் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு அவருக்கு அவர் வந்து பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்துல பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்போது அவன் என்ன சொல்கிறான், ஒரு அடையாளத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அடையாளத்தை கேட்டு இன்னும் அவனுக்கு வந்து சந்தேகம்தான். கிதியோனுக்கு இன்னும் சந்தேகம், விசுவாசம் வரல, இன்னும் நம்மளா ரட்சிக்க முடியும், நம்மளா ரட்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இஸ்ரவேலை ரட்சிக்க அவனுக்கு ஒரு இதுவை ஒரு வாய்ப்பை, ஒரு அடையாளத்தை கேட்குறார். அப்போ என்ன சொல்கிறாரு, அந்த என்ன அடையாளம் அப்படின்னு சொன்னாக்கா, நான் சொல்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் அதை செய்யணும், பனி பெய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த தோலில் போட்டு, ஒரு தோல் வந்து கற்பாறையின் மேலே போட்டுட்டு பனி பெய்யும்படிக்கு கட்டளையிட்டு சொல்கிறார். அந்த பனி வந்து பெய்யும்போது தோலில் நனைஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் காஞ்சிருக்கணுன்றார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து தோல் நனைஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் காஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சால் நான் ஓரளவுக்கு நான் நம்புவேன், நான் ரட்சிக்கக்கூடும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அதே மாதிரி ஆண்டவர் வந்து அதே மாதிரி செஞ்சார். அது அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தது. செகண்ட், ஆண்டவரே நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து கோவப்படாதீங்க. இதே ஆப்போசிட்டாக கேட்குறான். என்னன்னாக்கா, தோல் மாத்திரம் காய்ந்திருக்கணும், பனி வந்து பூமி எங்கும் பெய்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது கர்த்தர் அதையும் செய்கிறார். நம்ம கேட்க அவன் என்னென்ன சொல்கிறான் அதெல்லாம் ஆண்டவர் செய்து காட்டி அவனை புரிய வைக்கிறார். நான் நீ தான் உன்னை ரட்சிக்க, நீ தான் ரட்சிக்கணும் அந்த மக்களை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த நைட்டில் அந்த தோல் மட்டும் காஞ்சி இருந்தது, பூமி எங்கும் பனி பெஞ்சிருந்துச்சு. இது எல்லாமே வந்து நியாயாதிபதிகள் 6-7 புத்தகத்தில் அது படிக்கும்போது கிதியோன் எவ்வளோ அந்த விசுவாசத்தில் பலப்பட்டான். அந்த ஒவ்வொரு அடையாளத்தை கண்ட பிறகு தான் அவனுடைய அந்த விசுவாசம் வந்து நம்ம செய்ய முடியும் அப்படின்ற அந்த மனப்பக்குவத்திற்கு அவன் வந்தான். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், திருப்பி ஆண்டவர் பேசிட்டு அந்த தூதனார் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து இந்த மக்களை வந்து ரட்சிக்கணும்னா உங்கள்கிட்ட வந்து நிறைய பிள்ளைங்க, நிறைய ஜனங்க இருக்கிறாங்க, 32,000 பேர் இருக்கிறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, 32,000 பேர் வந்து வேண்டாம், என்ன நிறைய பேர் வச்சு நீங்கள் வந்து அந்த களத்தில் போனீங்கன்னா எல்லாம் எங்களால் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஏன்னா இதுனாட்டா நம்ம என்ன பண்ணுறோம், பெருமை பாராட்டுறோம். அந்த இது சில மனுஷர்கள்ட்ட அது சின்ன காரியம் அது இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறார், நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் பேசக்கூடும். அதனால் நீ என்ன பண்ணு, இந்த மக்கள் யார் யார் பயப்படுறாங்களோ அவங்களெல்லாம் அமுச்சிடு, வேண்டாம், அவங்க எல்லாம் பயப்படுறவங்க வேண்டவே வேண்டாம், இந்த அவங்க வந்து போய் அவங்க வந்து போர் செய்யவே முடியாது, அவங்க வந்து இந்த இதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்க 22 அப்போ என்ன பண்ணுறாங்க, சில பிள்ளைங்க சில ஜனங்க வந்து பயந்துட்டு போயிடுறாங்க. அதில் வந்து 22,000 பேர் போயிடுறாங்க. அப்போ மீதியாக இருக்கிறவங்களை வச்சு 10,000 பேரை வச்சு அவங்க அவர் போகிறார். போனால் அதுக்கு ஒரு ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறார். என்னென்னா, அந்த மக்கள் வந்து ரெண்டு ஒரு பாயிண்ட் சொல்கிறார். அது தண்ணீர் அந்த துறவாண்டிக்கு கூட்டிகிட்டு போகிறார், இந்த மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போ. அப்போ வந்து அந்த ஜனங்க வந்து எப்படின்னா, தண்ணீரை நாய் நக்கும் பிரகாரமாக குடித்தா அவங்கள தனியாகவே, நாய் நக்கிற மாதிரி அந்த தண்ணியை குடித்தா அவங்கள தனியாகவே, அப்புறம் வந்து முழங்கால் ஊன்றி குடிக்கிறவங்க தனியாகவே, 2 பாயிண்ட் 2 டெஸ்ட்டு கொடுக்குறார். அப்போ அந்த மாதிரி பிடிக்கும்போது 300 பேர் தான் நாய் நக்கி குடிக்கிறது போல் தண்ணி அள்ளி குடித்து அது பண்ணாங்க. அது 300 பேர். மீதி பேர் 700 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, 3700 பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்கள அமுச்சு விட்டுறாரு. அவங்க வந்து இதுக்கு தகுதி இல்லை, அவங்களும் அமுச்சிட்டு அவங்க கூடாரங்களுக்கெல்லாம் போயிட்டாங்க. அப்போ கர்த்தர் சொல்கிறார், இந்த 300 பேரை கொண்டு நீ ரட்சிக்க முடியும். ஐயோ, 300 பேர் வச்சு எப்படி ரட்சிக்க முடியும், இவ்வளோ திரளான ஜனங்கள் இருக்கிறாங்களே, மீதியானர் வந்து பலத்தங்களாக இருக்கிறாங்களே, பெரிய பெரிய வெட்டுக்கிளிகளை போல அவங்க வந்து அப்படியே இது வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, நீ 300 பேரை கொண்டு ரட்சிக்க முடியும், நீ ஒருவனாலே நீ ஒரே மனுஷனை ரட்சிக்கிற மாதிரி, நீ ஒரே மனுஷனை இது அடிக்கிற மாதிரி நீங்கள் மீதியானரை வென்ற முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவர் வந்து இன்னுமா அவரை வந்து ஆண்டவர் வந்து ஒரு அந்த பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறார் கிதியோனை. அப்போது ஒரு அந்த அங்கே அதில் இருக்கிற ஒருவன் என்ன பண்ணுறான், ஒரு சொப்பனம் காண்றான், ஒரு கனவு காண்றான். என்னென்னா, ஒரு அப்பம் வந்து உருண்டு வந்து மீதியானுடைய கூடாரத்தை இடித்து போட்டது அப்படின்னு சொன்னான். அப்போ இவனுக்கு ஒரு இது, ஓ அப்போது அது வந்து நம்மளுடைய மீதியானரை நம்ம முறியடிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை இன்னும் அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அவன் சொல்கிறான், அந்த கூடாரம் மட்டும் வந்த போது அது வந்து கூடாரம் வந்து விழுந்துடுது அப்படின்னு சொல்லும் போது அப்போ அது சொல்ல, இது வந்து கர்த்தருடைய பட்டயம்தான் அது. அந்த அப்பம் என்ற வார்த்தை வந்து, அந்த அப்பன்ற அந்த கனவு வந்து கர்த்தருடைய பட்டயம்தான் அந்த மீதியானருடைய அந்த கூடாரத்தை இழுத்து போட்டது. அப்போ அவர் சொன்னார், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம். ஏன்னா இந்த கிதியோன் வந்து வாலிப பிள்ளைகளுக்கு ரொம்ப ஒரு இந்த கிதியோனை குறித்து வாலிப பிள்ளைங்க ரொம்ப அது அவங்கள என்ன சொல்கிறது, அவங்கள வந்து ரொம்ப அவங்கள வந்து நல்ல ஒரு வீரர்களாக அவங்கள வந்து கிதியோன் வந்து ஒரு எடுத்துக்காட்டு வாலிப பிள்ளைகளுக்கு. அப்படி இருக்கும்போது அவன் வந்து 300 பேரை கொண்டு இது பண்ணும்போது அவனுக்கு இன்னமும் தைரியம் வந்துடுது. அப்போது அந்த 300 பேர் தான் அவங்க கூட இருக்கிறாங்க. அந்த 300 பேரை 100 100 பேராக பிரித்து அவங்களுக்கு வந்து எந்த ஆயுதமும் இல்லை, பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் அவங்ககிட்ட வச்சுக்கிட்டே இல்லை. ஆனால் அவங்ககிட்ட இருந்தது அந்த எக்காளம் ஒன்று, அப்புறம் எக்காலம் ஒன்று, அந்த தீவட்டி, இந்த பானை, 3 பொருட்கள் தான் அவங்ககிட்ட இருக்குது. அந்த 3 பொருளை கொண்டு அந்த மீதியானரை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவன் இருக்கிறான். அப்போது அவனுக்கு ஒரு அவங்க அந்த 300 பேருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். என்னென்னா, நான் எப்படி செய்யணும் அப்படியே நீங்கள் செய்யணும், நான் எப்படி செய்யணும் அப்படியே நீங்கள் செய்யணும். என்னென்னா, ஃபஸ்ட்டு எக்காலம் ஊதணும், அப்புறம் வந்து கையிலேருந்து அந்த தீவட்டிகளை பிடிக்கணும், மூணாவது பானை உடைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதே மாதிரி நாங்கள் அவங்க செய்கிறாங்க. என்னன்னாக்கா, எக்காலங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை வந்து தங்கள் இடது கைகளிலும் எக்காலங்களை தங்கள் வலது கையில், தீவட்டி வந்து இடது கை, எக்காலம் வந்து வலது கையில் பிடிச்சி கொண்டு நீங்கள் வந்து பட்டயத்துக்கு இது என்ன சொல்லணும்னா, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் என்ன பண்ணணும், போருக்கு அந்த இதுக்கு போகணும், மீதியானரை நம்ம வீழ்ச்சி அடைய செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் அதே மாதிரி அவங்க வந்து போயிட்டு மீதியானரை வீழ்த்துறாங்க. வீழ்த்துனா அந்த மீதியானர் ஓடி போகிறாங்க. அவங்க எவ்வளோ தூரத்துக்கு போகிறாங்களோ அவங்களும் இவங்கள பின்னாடியே தொடர்ந்து போயிட்டு அவங்கள முறியடித்து வெற்றி கண்டுறாங்க, வெற்றி காண்றாங்க. இதில் என்னென்னாக்கா, கர்த்தர் அந்த 300 பேரை கொண்டு அவனை மீதியானரை முறியடித்தார். இது பானை, தீவட்டி, எக்காலம், இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரே ஒரு குறிப்பு. அந்த பானை வந்து வெறும் பானை தான். அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியும் எடுத்தார். தீவட்டி வந்து வெளிச்சம் தெரியணுன்றதுக்காக அந்த பானையை உடைக்க சொல்கிறார். அந்த வெளிச்சம் வந்து எப்படி தெரியணும் அப்படின்னாக்கா, அந்த பானையை உடைத்து எக்காலத்தை ஊதும்போது அவர்கள் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயம் சொல்லிக்கொண்டே போனாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, நம்ம வந்து அந்த வெளிச்சமானது வந்து நமக்குள்ளே புதைந்து கிடக்காதபடிக்கு எழும்பி பிரகாசிக்கணும்னு சொல்லிட்டு அந்த தீவட்டியை ஆண்டவர் அது ஒரு உதாரணத்துக்கு கொடுக்குறார். அதே போல் நம்முடைய வெளிச்சம் வந்து மற்றவர்களுக்கு பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பானை வந்து ஏன் உடைக்கிறாங்கன்னா, நம்ம உடைக்கப்படும் போது தான் நம்ம வந்து ஆண்டவருக்குள்ளாக நம்ம உடைந்த பாத்திரம் தான் நம்ம அதை வந்து நம்ம மெருகூட்ட செய்கிறவர், அதை மறுபடியும் உருவாக்குகிறவர் ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே. அது மாதிரி உடைச்சி தங்களை உடைக்கும் போது அந்த தீவட்டியை எரிச்சிட்டு எக்காலம் ஊதும், எக்காலம் ஊதுறதுன்னாக்கா துதி செலுத்துதல். ஆண்டவருக்கு துதிக்கும் போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். எப்போதுமே துதி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. துதித்தலே இன்பமானது என்று சொல்லப்பட்டது. அது மாதிரி எக்காலம் ஊதுறது வந்து ஒரு ஒப்பிட்டு என்ன சொல்கிறேன்னாக்கா துதிக்கிறது.
தீவட்டி வந்து வெளிச்சம், நம்ம உலகத்துக்கு வெளிச்சமாக. பானை ஏன் உடைக்கப்படுதுன்னா நம்ம உடைக்கப்பட்ட பாத்திரங்களாய் நம்மள இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அதனால் என்னென்னா, ஆண்டவர் கிதியோனோடு கூட இருந்தார், அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார், அவனுடைய பயத்தை நீக்கி போட்டார். அவனோட ஃபஸ்ட்டு என்னென்னா அவனுடைய அழைப்பை வந்து அசட்டை பண்ணான், ஆனாலும் கர்த்தர் விடவே இல்லை. ரெண்டாவது வந்து அவனுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்தாரு, ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதனால் அவன் வந்து மற்ற 300 பேரை கொண்டு அந்த மீதியானரை முறியடித்து, அது கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 2 அதிபதிகளை என்ன பண்ணுறாங்க, அவங்க தலையை வெட்டி கொண்டு வந்து கிதியோன்கிட்ட கொடுக்குறாங்க. அது யாருன்னா ஒரே சேப் என்ற 2 அதிபதிகள். கடைசியில் அந்த 2 பேரையும் தலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து கிதியோன் வந்து அந்த இஸ்ரேலில் 40 வருஷம் நியாயாதிபதியாக இருந்தார். அப்போ அவங்க சொல்கிறாங்க எல்லா ஜனங்களும், நீங்களும் வாங்க, நீங்கள் வந்து தான் இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க இருக்கணும், அப்படியே வழி வழியாக வந்து நீங்கள் தான் அரசாள நீங்கள் தான் ஆளுகை செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் வந்து ஆளுகை செய்ய முடியாது, கர்த்தர் ஒருவர் மாத்திரமே உங்களை ஆளுகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒப்பு கொடுக்குறான். அப்படியாக அவனுக்கு வந்து கர்த்தர் அவனோடு கூட இருந்து இந்த 300 பேரை கொண்டு அது பெரிய இராணுவமாய் அவனுக்கு அது எதிர்க்க பலப்படுத்தி கர்த்தர் அவனுக்கு சகாயம் செய்தார். அதனால் வந்து நம்ம இந்த கிதியோன் இந்த நாளிலே சிந்திக்கும்படியாய் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நன்றி. இந்த கிதியோன் பாத்திரங்களாய் நாங்கள் மாற வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்ம எல்லா நிலைகளையும் வழிநடத்துவார். அந்த விசுவாசம் ஃபஸ்ட்டு நம்ம அழைக்கிறாரா, அதை வந்து நம்ம அசட்டை பண்ணவே கூடாது. எல்லா நிலையிலும் கர்த்தர் நம்மை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்பை நம்ம தெரிந்து கொண்ட மக்களாய், புரிந்து கொண்ட மக்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம ஒவ்வொருவருக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த மூன்று குறிப்பு, எக்காளம், தீவட்டி, மண் பாத்திரம், அந்த பானை, இந்த மூன்றும் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே துதி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஜெபிச்சுட்டு வேத வசனங்கள் பாதைக்கு தீபமும் வெளிச்சமாக இருக்குதுன்ற அந்த வெளிச்சம், இந்த தீவட்டி வந்து நம்முடைய வேத வசனம் தான் அனுதினமும் நம்மை பலப்படுத்தும். அனுதினமும் வேதம் வாசித்து துதி செய்து நம்மை உடைக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து ஆண்டவரே நாமும் நம்ம மகிமைப்படுத்தும்படியாய் நம்மை ஒரு தெரிந்து கொண்ட பாத்திரமாய், ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் ஆண்டவரே நம்மை உருவாக்க அவர் வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த ஆயருக்கும் எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன்.